வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு இயற்கையோட இயற்கையாக தான் இருக்கோம். பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக களி மாம்பழம், கல்லாம காய், அடடா சூப்பர் சுவையாக இருக்கும் நம்மளே. இந்த காயை பிடிங்கிட்டு போய் உப்பு மிளகாப்பொடி நச்சு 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 இதை களி கட் பண்ணி அடித்தோம்னா டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மாங்காய் அப்படியே இயற்கையோட இயற்கையாக தான் இருக்குது. இன்றைக்கி இந்த இடம் எங்கே இருக்குன்னா நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா சொன்னால் நீங்களும் வந்துடுவீங்க. வாங்க அடுத்த மாங்காயை போய் பார்ப்போம். பார்த்தீங்களா நண்பர்களே, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பராக இருக்காங்க. அண்ணன் தம்பியா புருஷன் பொண்டாட்டியா அவங்க ரெண்டு பேரும் தெரியலையே. டேய் சொல்லுங்கடா, நீங்கள் ரெண்டு அண்ணன் தம்பியா இல்லை புருஷன் பொண்டாட்டியாடா? சொல்லுங்கடா. இல்லை சகோதரிகளா? என்ன நண்பர்களே பேச மாட்றாங்க, ஒருவேளை ஊமையாக இருப்பாங்களோ? வாங்க அடுத்ததை பார்ப்போம். நண்பர்களே, ஒருத்தன் வந்து கோவத்தில் தனியாகத்தே நான் தொங்குவேன்னு தொங்கிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, தனியாக தொங்குறேன் பாருங்க. ஆஹா, அடி அடிக்கிறேன். ஆச்சா, I love you D செல்லம், I love you, I love you, I love you, I love you. இவனை சாப்பிட்டா எப்படி இருக்கும் நம்மள? சுவையாக இருக்குமா? அப்படியே இதுலேயே அப்படியே பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றோட இதில் கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கேன்? ஆடா பாவிங்களா, அப்பா கடிக்க முடியல நண்பர்களே. இங்க பாருங்க.
கமெண்ட்ல பாருங்க, களி புளி விட்டு போறீங்க. அதுக்கு வேற ஏதாச்சும்
ஏ என்ன நண்பர்களே கடிக்க முடியல, பெரிய விளைஞ்ச காயாக இருக்குது.
க்ளோசிங்லாம் கண்டுக்கூடாதுங்க.
நண்பர்களே செம்ம டேஸ்ட்டு, உண்மையிலேயே தரமான டேஸ்ட்டு. பிடிக்காச்சு. இதாங்க இயற்கையோட இயற்கையான காய்ங்க, அருமையாக இருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாது, சத்தியமாக செம்ம டேஸ்ட்டு. நண்பா உனக்கு தரமாக இருக்கு நண்பர்களே. இது எந்த இடம்னா சொல்ல மாட்டேன், இடத்த சொல்லவே மாட்டேன், சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் திங்கிறது திருடி திங்கிறது, திருடி திண்டா ருசி எதுங்க, அதுதானே கணக்கு. டேய் பாண்டா, உண்மையிலே 1 கோடி ரூபா கொடுத்தா இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்காது, வாங்கி சாப்பிட முடியாது. வாங்க வேற காயை போய் பார்ப்போம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா குளிக்கிறது ஸ்விம்மிங் பூல் தொட்டி. பாருங்க, ஸ்விம்மிங் பூல் தொட்டி பாருங்க, போய்கிட்டு இருக்க, மேலே ஏறிக்கிட்டு இருக்க. ஆனால் தண்ணி இல்லை நண்பர்களே, கரண்ட் இல்லாமல் போச்சு.